வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 23 July post market report பார்க்கலாம். அதாவது பர்டிகுலராக வந்து பார்க்கணும் அப்படின்னா ஜாப்பனீஸ் Market இன்னைக்கு நான் ஸ்டாப் ரேலி 3.5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது, 1300 பாயிண்ட். அதாவது யூஎஸ் ஜப்பான் இவங்களுடைய டேரிஃப் வந்து ஃபைனல் பண்ணிட்டாங்க. அதனுடைய நியூஸு குளோபல் Market எல்லாமே வந்து ஒரு பூஸ்டப் பண்ணியிருக்குது. நம்ம மார்க்கெட்டும் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ரேலி, இந்த ரீசெண்ட் டேஸில் இல்லாத மாதிரி ஒரு ரேலி. சின்ராஸ் வந்து நம்ம இந்தியாவுக்கும் உங்களுக்கும் இருந்தாங்க ஒரு 10% டேரிஃப் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்து விட்டாரு அப்படின்னா நம்ம மார்க்கெட்டும் 300 பாயிண்ட் வந்து 500 பாயிண்ட் வந்து வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகும். பட் சின்ராஸு அதுக்குண்டான நியூஸ் கொடுப்பாரா என்னன்னு தான் தெரியல. பட் இதுவரையுமே வந்து 5 ரவுண்டு பேச்சுவார்த்தை முடிச்சிட்டாங்க இந்தியன் காமர்ஸ் மினிஸ்டர். பட் இதுவரையுமே எந்த ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வர கிடையாது. மோஸ்ட்லி இந்த ஜூலை மாதத்துக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா ஒரு நான் ஸ்டாப் ரேலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுவும் வந்து 10% to 15%க்குள்ளே இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நமக்கு வந்து 26% டேரிஃப் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து 10% வந்து 15%க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு ஒரு பிக் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பார்க்கலாம். எல்லாம் அந்த சின்ராஸ் கையில் தான் இருக்குது. சின்ராஸ்னால் யாருன்னு தெரியுமில்ல, யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப். ஓகேங்களா? ஓகே, இப்போ போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு, முக்கியமான ஈவெண்ட்டு நாளைக்கு தேர்ஸ்டே Nifty உடைய எக்ஸ்பைரி இருக்குது. OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் INFOSYS ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு. ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட யூடியூப் சேனலை இது வரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் போலுடைய ஸ்பீச் இருந்துச்சு. அவர் வந்து ஃபெட் ஈவெண்ட்டை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் பேச கிடையாது. ரொம்ப விவரமாக அதை பற்றி எதையுமே பேசலை. ஏன்னா இன்னும் நெக்ஸ்ட் வீக் வந்து அதனுடைய ஈவெண்ட் இருக்குது, அதில் எல்லாமே பேசிடுவார்னு வச்சுக்கோங்களேன். யூஎஸ் ஜப்பான் ட்ரேட் டீல் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. அதாவது எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 15% ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜப்பான் வந்து $550 பில்லியன் US வந்து America வில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா வந்து டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? அதாவது இந்த டேரிஃப் வந்து பார்க்கும்போது ஏப்ரல் 2 அன்னைக்கு ரெசிப்ரோக்கல் டேரிஃப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதில் வந்து ஜப்பானுக்கு வந்து 24% டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து 15%. So less than 24% and above 10% இந்த மாதிரி டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ்.
ஜாப்பனீஸ் Market டுக்கு. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ரேலியில் போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து யூஎஸ் சைனா இவங்களுடைய நெக்ஸ்ட் மீட்டிங் வந்து 28 and 29th வந்து இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து சைனாவுடைய கூட்ஸுக்கும் வந்து 10% டேரிஃப் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அகைன் அவங்க வந்து ஒரு மீட்டிங் வச்சுருக்கிறதா வந்து நியூஸ் வந்திருக்குது. ஓகேங்களா? எஸ்டர்டே வந்து S&P 500 record ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது யூஎஸ் Market டில். Nasdaq 0.39% டவுனில் க்ளோஸ் ஆகுது. டோ ஜோன்ஸ் வந்து 0.4% ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது இந்த பாசிட்டிவ் நியூஸ் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஜாப்பனீஸ் நிக்கி 3.5% 1400 points increase ஆயிருக்குது. மெயினாக வந்து ஜாப்பனீஸில் இருக்கிற, அதாவது ஜப்பான் Market டில் இருக்கிற டொயாட்டா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 10 to 12% increase ஆயிருக்குது. Hang Seng index 1.5%, Shanghai index வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty 50 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு 25,152 25,100. அகைன் ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக் 25,200. ஃபைனலாக வந்து Sensex 540 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது 82,726. Nifty 159 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது 25,219 வந்து செட்டில் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பார்க்கும்போது அதாவது ஸ்மால் கேப் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. மிட் கேப் இண்டெக்ஸ் 0.24% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ரியாலிட்டி 2.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. FMCG 0.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்றபடி auto, metal, banking, consumer durables, pharma, private bank இது எல்லாமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது 0.5% to 1%. இதுதான் போஸ்ட் மார்க்கெட் போட்டு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். ஓகே, இப்போ முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நட்கோ ஃபார்மா இவங்க வந்து அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற அட்காக் இன்கிராம் அப்படிங்கிற ஒரு கம்பெனி கூட வந்து டைப் பண்ணியிருக்கிறாங்க. பிஎன்பி கில்ட் வந்து இன்றைக்கி 8% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க பிஎன்பி கில்ட்டு. பேடிஎம் வந்து இன்றைக்கி நியர்லி 2 to 3% ஹையில் போயிருக்குது. அதாவது பேடிஎம் வந்து லிஸ்டிங் ஆனதுலேருந்து இந்த குவார்டர் தான் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பாமோலிவ், அதாவது கோல்கேட் பாமோலிவ் வந்து இன்றைக்கி வந்து 52 வீக் வந்து லோ வந்து கட் பண்ணிருக்குது. ஒரு வீக் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம். US 10 year treasury yield வந்து 4.35ல இருக்குது. கோல்டு வந்து லைக் $3,390 இருக்குது. Dollar index 97.45. Brent crude வந்து $68.5 பெர் பேரலுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் Tata consumer, persistent system, SRF, doctor Reddy இவங்க எதுவுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்க முடியாது. எல்லாம் இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான். இன்ஃபோசிஸோடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் வந்து 6,920 crore கொடுத்துருக்காங்க. Expectation 6,700 crore. So 200 crore அதிகமாக கொடுத்துருக்காங்க. Rupee ரெவென்யூ வந்து பார்க்கும்போது 42,279 crore, expectation 41,777 crore. So இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் 500 crore அதிகமாக கொடுத்துருக்குறாங்க ரெவென்யூ. எபிட்டா மார்ஜின் இதெல்லாமே வந்து பெட்டராக கொடுத்துருக்குறாங்க. கைடன்ஸும் வந்து பெட்டராக வந்துருக்குது. ஸோ INFOSYS வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஏடிஆரில் பர்டிகுலராக வந்து TCS week earnings report, HCL Tech week earnings report இவங்களாம் இப்படி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ INFOSYS வந்து ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் டேரிஃப் ட்ரம்ப் கையில் தான் இருக்குது. நம்ம Market 26,000 நோக்கி போகிறதுக்கு ஒருவேளை இன்றைக்கி நைட்டோ இல்லை நாளைக்கு நைட்டோ இந்தியாவுக்கு வந்து நாங்கள் வந்து ட்ரேட் டீல் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம் 10% அப்படின்னு ஒரு ஹாட் நியூஸ் கொடுத்தாரு அப்படின்னா நம்ம Market நல்ல ஒரு ரேலி போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒரு வேளை இல்லை நாங்கள் ஒரு 20% 25% போடுறோம் அப்படின்னா அது வந்து Market டுக்கு ஒரு ஃபேவரான நியூஸாக இருக்காது. அதனால் டேரிஃப் ட்ரம்ப் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்குறோம். அதாவது நம்ம எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இதுன்னு வச்சுக்காங்களே. இன்வெஸ்டர்ஸோடைய நிலைமை America லேருந்து எப்படி வரப்போகுது, அவங்க வந்து டேரிஃப் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு எதிர்பார்த்துட்ருக்குறோம். ஸோ 10% to 15% அப்படின்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓவரால் நம்ம Market வந்து இப்போ வந்து 25,000 தென் 24,900 இந்த லெவல், அது கீழே வந்துச்சுன்னா 24,700. ஸோ Market வந்து ஒரு லோவர் லெவலில் வந்து ரொம்ப கிரிப்பாக இருக்குது. ஒரு பெரிய லெவலில் இறங்குறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஆஸ் ஆஃப் நோ இல்லை. ஒரு வேளை டேரிஃப் வந்து ரொம்ப அதிகமாக வந்துச்சு அப்படின்னா பெரிய லெவலில் இறங்கும். பட் குளோபல் Market வந்து நம்ம Market ஐயும் வந்து லிஃப்ட் பண்ணுதுன்னு வச்சுக்காங்களேன் இப்போ இருக்கிற பாசிட்டிவ் நியூஸில். அதனால் நம்ம Market டுக்கு ஏதாவது பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா நல்லா ஏறும். இப்போ இருக்க சப்போர்ட் 25,000 to 24,900. Resistance இப்போ 25,300 350 வரையும் ரியாக்ட் ஆகும். ஒருவேளை 25,350க்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 25,500 போகிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, Nifty பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓவராலாக பார்க்கும்போது put side slightly high open interest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 25,200 put, 25,100 put and 25,000 put. இதில் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. கால் சைடு சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ Market வந்து ஒரு பவுன்ஸாக இருக்கிறதுன்னு நல்லா தெரியுது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு. என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. உங்களுக்கு இந்த லைவ் Market டில் OpenInterest நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ நான் பார்த்துருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இதுதான், அதாவது 25,250. இந்த 25,250க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் 25,320 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் சப்போர்ட் 25,150. 25,150க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 25,100 வரையும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எஸ்டர்டே நான் போட்டிருந்த லைனு அதை வந்து எரேஸ் பண்ணிடுறேன். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ரெசிஸ்டன்ஸ், அதாவது 57,300. 57,300க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் then will move to 57,500 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இங்கேருந்து ஒரு பீக் அவுட் ஆகுது அப்படின்னா டவுன் சைடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 57,000, 57,000 கீழே இருந்துச்சு அப்படின்னா 56,800. ஓகேங்களா?